Hi friends, this is welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக எங்கே போயிட்டு இருக்கோம்னா கூத்தேப்பருங்கிற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஒரு 11 லட்சத்துக்கு 7500 சதுரடி இடம் நமக்கு கிடைக்குது. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். போகிற வழியில ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான் இங்கே இருக்கும். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுக்கு சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்த நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். அதோட எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களோட இன்ஸ்டா ஐடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வழியாக தான் வரணும். கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஃபுல்லாக குடியிருப்புகள் தான் இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 11 லட்ச ரூபா. 11 லட்ச ரூபாய்க்கு 7500 சதுரடி நமக்கு இடம் கிடைக்குது. அதாவது கிட்டத்தட்ட 17 சென்ட். இந்த வழியாக தான் நம்ம வரணும். இந்த ரோடு இப்போ தான் போட்டாங்க. இப்போ இந்த வழியாகவும் வந்து கூத்தைப்பர் வழியாக இந்த வழியாக வரலாம். இங்கிட்டு போய் நம்ம கல்லணை ரோட்டில் நம்ம கனெக்ட் ஆயிரும். இப்போ இந்த ரோட்டில் போனால் கல்லணை ரோட்டில் கனெக்ட் ஆயிரும். அந்த கரை வழியாக போயிட்டா ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க வயல், இந்த வயலுக்கு அடுத்த வயல், ஒரு வயல் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வயல், அதாவது மூணாவது வயல் தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது 17 சென்ட். ஸோ இதில் விலை வந்து வெறும் 11 லட்சம் தான். முடிவான விலை, குறைக்க மாட்டாங்க. 11 லட்சத்துக்கு 7500 சதுரடி நமக்கு இடம் கிடைக்குது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்காது. வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். இந்த வழியாக தான் வரணும். இந்த வழியாக வந்து இது ஒரு 10 அடி பாதை. இந்த பாதை வழியாக தான் நம்ம உள்ள வரணும். இதான் நம்ம பார்க்க வந்திருக்க அந்த 17 சென்ட். ஸோ இதில் லெஃப்ட் சைடில் வந்து கவர்மெண்ட்டுடைய ப்ராஜெக்ட் நடக்குது. இது வந்து ஒரு 10 அடி பாதை நமக்கு கிடைக்கும். இந்த இடத்த ஒரு 11 லட்சத்துக்கு நம்ம வாங்கினாலும் இதில் நம்ம வீடு கட்டினா ஒரு 10-12 லட்சத்தில் வீடு கட்டிடலாம். பாருங்க எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. 7500 சதுரடி வாய்ப்பே கிடையாது. மொத்த இடமும் வீடும் சேர்த்தே ஒரு 25 லட்சத்தில் வேலையை முடிச்சிடலாம். முன்னாடி ஒரு 17 சென்ட் இருக்கு. அதுக்கு அடுத்ததா இது ஒரு 17 சென்ட். இதுக்கு அடுத்ததா தான் இது ஒரு 17 சென்ட். இந்த இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கோயில். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்படிலாம் நமக்கு கிடைக்காது. விருப்பம் கனெக்ட் பண்ண கம்மியான விலையில் வாங்கிடலாம். உடனே வீடு கட்டி குடி வரலாம். இந்த வழியாக அது ஒரு வாய்க்கால் பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 10 அடி பாதை. இந்த பாதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏரியா க்ளீன் பண்ணாமல் இருக்கனால உங்களுக்கு இப்படி இருக்குது. ஏரியா க்ளீன் பண்ணிட்டு ரொம்ப அழகாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.